மாஸ் காட்டிய திண்டுக்கல் மாவட்ட தவெக நிர்வாகிகள். பழனி அருகே கீரனூரில் பல்வேறு தடைகளை உடைத்து கொடியேற்றியும் இனிப்புகள் வழங்கியும் பொதுக்கூட்டம் நடத்தி மாஸ் காட்டிய தமிழக வெற்றிக் கழகத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கீரனூரில் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தொகுதியில் தவெக பொதுக்கூட்டம் மற்றும் கொடியேற்றும் நிகழ்விற்கு கடந்த இரண்டு மாதங்களாக காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டு அலைக்கழிப்பு செய்து வந்த நிலையில் கீரனூர் பேரூர் பொறுப்பாளர் முகமது அலி ஜின்னா ஏற்பாட்டில் அவரது சொந்த இடத்தில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் தர்மா தலைமையில் கொடியேற்றும் நிகழ்ச்சியும் இனிப்புகள் வழங்கியும் பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஒட்டன்சத்திரம் நகர தலைவர் குரு அருண், ஒன்றிய தலைவர் முகமது நூர், பேரூர் கழக தலைவர் சின்னவர் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ம் இங்கிட்டு பாருங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே.
அந்த பையனை அப்படியே வர சொல்லுங்க, வரிசையா வர சொல்லுங்க.
வாங்க, வர சொல்லு, வர சொல்லு. கொடுத்துருங்க, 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 வாங்கிங்க, கையில் வாங்கிங்க, கையில் கொடுத்துருங்க, கையில் கொடுத்துருங்க. ஆ ஆ
அப்படியே பின்னாடி வந்து நம்ம நிர்வாகி வாங்க அப்படியே.
அண்ணா கை நீட்டாங்கண்ணா. ஓகே.
பஞ்சாயத்துகளை நாம் சேர்த்து மீண்டும் தளபதி பெயரை பட்டி தொட்டி எங்கும் தளபதி தளபதி என்று ஒழிக்க வேண்டும். அதற்கு ஒன்று துணையாக இருந்து இளைஞர்கள் அனைவரும் கட்டமைப்பாக இருந்து ஒன்றியத்தை வென்று காட்டுவோம் என்று வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நமது திண்டுக்கல்.
தளபதி அவர்களின் ஒப்புதலோடும் கழக பொதுச் செயலாளர், எங்களின் கரங்களில் உயர்த்துபவர் அண்ணன் பொதுச் செயலாளர் புஸ்ஸியார் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் இன்று கீரனூர் ஒன்றியத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு கொடியேற்று விழாவும் கொள்கை பரப்பு கூட்டமும் நடைபெற்றது. இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்த கழகத் தோழர்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, இனி வர காலங்களில் தளபதி அவர்களின் சொல்லுக்கிணங்க அனைத்து ஊராட்சி ஒன்றிய கிளைக்கழகங்களில் நம்மளுடைய கழகத்தின் கொடியை பறக்க வேண்டும் என்று கழக நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.